மார்பக புற்றுநோய், மூளை புற்றுநோய், வயிற்றுல புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய் இவையெல்லாம் நம்ம அடிக்கடி கேட்கறது தான். ஆனால் இதயத்தில் புற்றுநோயின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதயத்துக்கு புற்றுநோய் வருமா? ஆமாம், வரலாம். ஆனால் இது மிகவும் அரிது. ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இது வரும். அதிலும் பெரும்பாலும் அது புற்றுநோய் இல்லாத பினைன் கட்டியாக தான் இருக்கும். உண்மையில் அதிகமாக காணப்படுவது என்ன தெரியுமா? மற்ற உறுப்புகளில் உருவான புற்றுநோய்கள் இதயத்துக்கு ரெண்டாம் நிலை இடமாக வருவது தான் மோர் காமன். அப்படியானா உண்மையான புற்றுநோய் இதயத்தை பாதிக்குமான்னு கேட்டால் பாதிக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அது ரொம்ப ரொம்ப ரேர். ஏன் இதயம் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கப்படுகிறதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா, அந்த இதய செல்கள் வந்து மிக வேகமாக பிரிவதில்லை. செல் பிரி பிரிவு குறைந்த இடங்களில் புற்றுநோயும் குறைவாகத்தான் காணப்படும். இதுதான் இதுதான் இரக்கமில்லாத புற்றுநோய் கூட இதயத்தை அரிதாகத்தான் தொடும் என்ற அறிவியல் உண்மை. நன்றி, வணக்கம்.